வணக்கம் trader Sasi. Forex gold மார்க்கெட்டில் என்ன நடந்துகிட்டு இருக்குது, அடுத்து என்ன நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பற்றி தொடர்ந்து இந்த பதிவில் வந்து பார்த்துக்கிட்டே வரோங்க. கடைசியாக நம்ம பார்த்த பதிவில் டைட்டில் கார்டில் என்ன சொல்லியிருந்தோம், Monday opening break out expected in gold அப்படின்னு சொல்லியிருந்தோம். எதனால் அப்படின்னா இந்த பேட்டர்ன் இது கம்ப்ரஸ் ஆகுது, இந்த இடத்துல வந்து அழுத்தம் அதிகமாக அதிகமாக பிரேக் அவுட் ஆகி போகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குதுன்னு பேசியிருந்தோம் அந்த பதிவில். அதே சமயத்தில் இரண்டாயிரத்தி அறநூற்றி இருபது அப்படிங்கிற புள்ளியை வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினேழு நாட்களாக வந்து உடைக்க முயற்சி பண்ணது கோல்டு. ஆனால் அந்த இடத்துல இருந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு மேலே போகுது. ஸோ இதை பற்றி எல்லாமே வந்து நம்ம ப்ரீவியஸ் வீடியோஸில் வந்து பார்த்துருந்தோம். அந்த ப்ரீவியஸ் வீடியோவை கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி முந்நூறு பேர் வரைக்கும் பார்த்துருக்கிறீங்க. ரொம்பவே வந்து சந்தோஷம். எல்லோரும் என்னுடைய உடல் நலத்தில் நிறையா வந்து கவனம் செலுத்த சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாங்க, என்னால் முடிஞ்சதுன்னா கண்டிப்பாக வீடியோ போடுவேன், முடியலன்னா கண்டிப்பாக வீடியோ வந்து வராது. அதனால் நான் நல்ல உடல் ஆரோக்கியத்தோடு சூப்பராக வந்து இருக்கிறேன் உங்களோட எல்லாத்தோடைய ஆசீர்வாதத்தினால. உங்கள் அன்புக்கு ரொம்பவே நன்றிங்க. நம்ம சார்ட்டில் என்ன நடந்தது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். நம்ம ஏன் அந்த மாதிரி பிரேக் அவுட் அப்படிங்கிறத வந்து பேசணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஒரு கம்ப்ரஸ் ஆகிட்டு இருந்தது. இந்த கம்ப்ரெஷன் வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடியே கூட நம்ம வந்து பேசியிருந்தோம், வியாழக்கிழமை அன்னைக்கு இந்த மாதிரி கம்ப்ரஸ் ஆச்சு. இந்த அழுத்தம் உருவாக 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 என்ன ஆகும் அப்படின்னா, இந்த ரேஞ்ச் வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு பார்த்தீங்களா. இந்த ரேஞ்சிலேருந்து எந்த பக்கம் பிரேக் ஆச்சுனாலும் சரிங்க, ஒரு ரைசிங் வெட்ஜ் அப்படின்னு இது வந்து சொல்லுவோம். மேலே ஏறிக்கிட்டே போகிற மாதிரி காட்டுறான், ஆனால் மேலே போகல உண்மையாலுமே, புரியுதுங்களா? அந்த வீடியோவில் நான் தான் சொல்லியிருந்திருப்பேன். இது வந்து கீழே வர்றான் அப்படின்னா ஆமாங்க கீழே வந்துட்டான்னு உங்களால் ஈஸியாக வந்து பார்த்தோன்னு உங்களால் சொல்ல முடியும். ஆனால் இது வந்து மேலே ரைஸ் ஆகி போகிற மாதிரி தான் இருக்குது, ஆனால் மேலே போகல. ஏன் அப்படி சொல்கிறோம்? இதுதான் லெவலு. இந்த லெவலை அவன் கட் பண்ணவே இல்லை, அப்படியே அந்த லெவல்லே இருக்கிறான். ஆனால் சும்மா நீங்கள் வெறும் கண்ணில் வந்து பார்க்குறதுக்கு வந்து எப்படி தெரியுது அப்படின்னா, மேலே போகிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ அதுதான் வந்து வெட்ஜு. இந்த வெட்ஜுக்கு அப்புறமா வந்து உங்களுக்கு பிரேக் ஆச்சு அப்படின்னா எந்த பக்கம் பிரேக் ஆகுதோ, ரைசிங் வெட்ஜ் வந்து eighty percent of the time வந்து கீழே தான் பிரேக் ஆகி வரும். டுவெண்ட்டி பர்சன்ட் மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அது ட்ரெண்டை பொறுத்து. அப்போ என்ன நடந்திருக்குது, ஒரு பெரிய ஃபால் ஆச்சு. அந்த பெரிய ஃபால்லேருந்து ரெக்கவர் ஆன மார்க்கெட்டு நல்லா மேலே போச்சு. ஃப்ரைடே அன்றைக்கி அதை எல்லாமே நம்ம பழைய வீடியோலேயே வந்து பார்த்துட்டோம். அப்போது இங்கே கூட அதான் நடந்திருக்குது. அதாவது ஆரம்பம் அந்த மாதிரி இருக்குது, முடிவும் அந்த மாதிரி இருக்குது ஃப்ரைடே அன்னைக்கு. அப்போ இந்த இடத்துல உங்களுக்கு நல்ல ஒரு வெட்ஜு வந்து ஃபார்ம் ஆகிருக்குது. ரொம்ப டைட்டாக வந்து இந்த இடத்துல வந்து கன்சால்டேட் ஆகிட்டே இருக்குது. ஒருவேளை இது லைவ் மார்க்கெட்டில் இந்த மாதிரி வந்து நடந்துகிட்டு இருந்தது அப்படின்னா, இது இந்த இடத்துலேருந்தே பிரேக் ஆகி இப்படி வந்து இந்த இடத்த தாண்டி கொஞ்சம் கொஞ்சமாக இந்த இடத்த தாண்டி அப்புறம் இந்த இடத்த தாண்டி அப்படி வந்து போயிடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் சனி ஞாயிறு லீவு, மண்டே அன்றைக்கி மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது அதனால தான் நம்ம வந்து பிரேக் அவுட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு வந்து பார்த்தோம். சரிங்களா? அதுக்கு ஏற்ற மாதிரியே உங்களுக்கு பிரேக் ஆகி ஓப்பன் ஆகிருக்கு மண்டே. இவ்வளோ பெரிய கேப் அப் ஆகிருக்கு. சரி, ஓகே. நம்ம இந்த வாரம் வந்துட்டு வீக்லி அனாலிசிஸ், டெய்லி அனாலிசிஸ்லாம் வந்து பார்ப்போங்க வார இறுதியில். ஆனால் இந்த வாரம் வந்து அதை நம்ம பார்க்கல, அதையும் நம்ம கொஞ்சம் இந்த பதிவுலேயே வந்து பார்த்துருவோம். ஸோ இன்னும் கொஞ்சம் ஹையர் டைம் ஃப்ரேமில் நம்ம வந்து போகும்போது என்ன தெரியுது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இதுதான் நான் சொல்லியிருந்தேன். பதினேழு நாட்களாக வந்து இந்த இடத்த வந்து பிரேக் பண்ண முடியலை கோல்டால் அப்படின்ட்டு. ஸோ இதை வந்து மெஷர் பண்ணி பார்த்துருவோமா? இந்த இடத்துலேருந்து ஆரம்பிச்சது, இந்த இடத்துலேருந்து அப்படியே நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்றைக்கி தேதி இந்த கடைசி கேண்டில் வரைக்கும் நீங்கள் வச்சு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இருபது நாள் ஆயிடுச்சுங்க. ஸோ அந்த மெசேஜ் போடும்போது பதினேழு, இன்றைக்கி நிலைமைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா இருபது நாளாக என்ன பண்ணுறான் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த லெவலை விட மாட்டான். இது என்ன லெவலு? Two six two zero. இந்த டூ சிக்ஸ் டூ ஜீரோ லெவலுக்கு வந்தாலே வந்து மேலே போயிடுது ப்ரைஸ். அதனால தான் நான் எப்போவுமே சொல்லுவேன், இந்த லெவல்ஸ் இந்த லெவல்ஸ் எப்படி வந்து உங்களால் ஐடென்டிஃபை பண்ண முடியுது? மேலே நல்லா போச்சு, இந்த லெவலை கட் பண்ணி மேலே போகணும். ஏன்னா விழுந்த உடனே ஃபஸ்ட்டு புல் பேக் இங்கே தான் இருக்குது. இதை கட் பண்ண முடியாமல் இந்த இடத்துல கொஞ்சமாக திணறுச்சு மார்க்கெட்டு, ஆனால் மேலே வந்துருச்சு. அடுத்து வந்து எங்கே இருக்குது? ஃபஸ்ட்டு புல் பேக்கு இங்கே இருக்குது. அப்போ இந்த புல் பேக்லேருந்து இங்கே திணறி மேலே வந்துருச்சு மார்க்கெட்டு. இங்கே வந்து உங்களுக்கு ரிஜெக்ட் ஆகி கீழே வந்துருச்சு. இந்த கீழே வரும்போது எந்த இடத்துல ஏற்கனவே சப்போர்ட் எடுத்துட்டு மேலே அவ்வளோ தூரம் போச்சோ அந்த இடத்துல வந்து நின்றுச்சு பார்த்தீங்களா மார்க்கெட்டு. இது ஃபோர் ஹவர் சார்ட்டில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க, எவ்வளோ வேகமாக போயிருக்குது பார்த்தீங்களா ப்ரைஸ். சரியான வேகத்தில் கீழே போயிருக்குது, ஆனால் இந்த இடத்துல நின்றுச்சு. இந்த இடத்துல அவனால் தாண்டவே முடியல. விக்கு கீழே போயிருக்குது, இருந்தாலும் வந்து க்ளோஸ் எல்லாம் மேலே தான். ஸோ க்ளோஸ் தான் நம்மளுக்கு வந்து முக்கியம். என்ன டைம் ஃப்ரேமில் பார்க்குறீங்களோ அந்த டைம் ஃப்ரேமுடைய க்ளோஸ். அப்போது அடுத்த தடவையும் வந்து உங்களுக்கு பியரிஷாக வந்துருக்குறான், முடியலை, அங்கேருந்து திரும்ப மேலே தான் போச்சு ப்ரைஸ். இந்த ஹைக்கு இந்த ஹைக்கு கொஞ்சம் மேலே போச்சு, இந்த ஹைக்கு கொஞ்சம் மேலே போயிட்டு மறுபடியும் ஒரு பெரிய பியரிஷ்னஸ், முடியல. ஆனால் இந்த லெவலை கட் பண்ணவே முடியலை. கிட்டத்தட்ட எவ்வளோ நாள் ஆயிடுச்சு? இருபது நாளே ஆயிடுச்சு. ஒரு பெரிய கன்சல்டேஷன். கன்சால்டேஷனுக்கு அப்புறம் வேகமாக கீழே வந்தான், அப்போ கூட அவனால் வந்து பிரேக் பண்ண முடியல. பிரேக் பண்ணி க்ளோஸ் வச்சிருச்சுன்னு சொல்லாதீங்க. இந்த இடத்துல வந்து லெவல்ஸ் வந்து இங்கே வரைக்கும் இருக்குது. அப்போ இந்த இடத்துல இருந்து என்ன இருக்குது? மறுபடியும் வந்து ஹை பண்ணிட்டு போகிறான். ஒன்ஸ் வந்து இந்த கீழே பிரேக் பண்ணவே முடியல, பையர்ஸை விடவே மாட்றாங்கன்னா அடுத்து வந்து என்ன நடக்க வாய்ப்பு இருக்குது? அடுத்து மேலே போக தான் வாய்ப்பு இருக்குது. ஸோ அவ்வளோ ஸ்ட்ராங்காக பையர்ஸ் இருந்தாங்கன்னா என்ன ஆகும்? பை பண்ணிகிட்டே இருந்தாங்கன்னா என்ன ஆகும்? மேலே மார்க்கெட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போகிறதுக்கான வாய்ப்பு. இப்போ நம்ம என்ன எதிர்பார்க்கலாம்? இப்படி கீழே வந்து இப்படி ஃபஸ்ட்டு புல் பேக் இங்கே இருக்குது, லைன்ஸை மார்க் பண்ணி வச்சிட வேண்டியதான்.
சார்ட் வந்து ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி வந்து பிடிக்குங்க. தேவையான இன்ஃபர்மேஷனை மட்டும் வச்சுக்கிட்டு தேவையில்லாத இன்ஃபர்மேஷன்லாம் வந்து நம்ம டெலீட் பண்ணிடுறது ரொம்பவே நல்லது. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு வந்து வேறு வேறு ஐடியாஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சில பேர்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா சார்ட் வந்து கண்ணா பின்னான்னு வச்சுருப்பாங்க. இங்கே ஒரு ம சப்போர்ட்டு, இங்கே ஒரு சப்போர்ட்டு, இது ஒரு சப்போர்ட்டு, இங்கே ஒரு ரெசிஸ்டன்ஸு, இங்கே ஒரு ரெசிஸ்டன்ஸு, மார்க் பண்ணிக்கிட்டே போய்கிட்டே இருப்பாங்க. சார்ட்டு ஃபுல்லாக இந்த மாதிரி கோடாக இருக்கும். ஓ, எதுக்கே இது வந்து வீக்லி சப்போர்ட்டு, அதுக்கப்புறம் டெய்லி சப்போர்ட்டு, அதுக்கப்புறம் ஃபோர் ஹவர்ஸு, அதுக்கப்புறம் ஒன் ஹவர், அதுக்கப்புறம் ஃபிஃப்டி மினிட்ஸு, அதுக்கப்புறம் ஃபைவ் மினிட்ஸ். நீ எதில் தான்ப்பா ட்ரேட் பண்ணுற? நான் ஒன் மினிட்லலாம் ட்ரேட் பண்ணுறேன், அப்புறம் எதுக்கே அப்போ வீக்லிலாம் பார்க்குற அப்படின்னு வந்து நமக்கே ஒரு குழப்பமாக இருக்கும். இந்த மாதிரி வந்து பண்ணுறதை வந்து தவிர்த்துரு. அதே மாதிரி எனக்கு ட்விட்டரில் வந்து ஃபாலோ பண்ணுறவங்க போஸ்ட் பண்ணும்போது வந்து எங்களுக்கு வந்து அதிகமாக, அதாவது என்னோடய ஃபாலோவர்ஸ், எங்களுக்குங்கும் போது என்னோடய ஃபாலோவர்ஸோடு சேர்த்து சொல்கிறேன், எனக்கு என்னோடய ஃபாலோவர்ஸ் எல்லாத்துக்குமே இந்த இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் வந்து தேவையே இல்லைங்க. ஸோ என்ன சார்ட்டுன்னு தெரிஞ்சால் போதும். கோல்டுன்னு இந்த இடத்துல குட்டியாக இருந்தால் போதும், வேறு எதுவுமே தேவையில்லை. டைமிங் கூட எங்களுக்கு வந்து தேவையில்லை. கீழே இருக்கிற இந்த விஷயங்கள் எதுவுமே வந்து தேவையில்லை. இங்கே சைடில் இருக்கிறது ஓகே. லெவல்ஸ் வந்து என்ன சார்ட்டு நீங்கள் ஒரு வேளை போட மிஸ் பண்ணிட்டீங்கன்னா இதை வச்சு நாங்கள் கண்டுபிடிச்சோமோ என்ன சார்ட் அப்படின்னு. எங்களுக்கு தேவையானது இது மட்டும்தான். என்ன சொல்ல வர்றீங்க அப்படின்னு, நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்க அப்படிங்கிறது ஒரு தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்குது. மீதி இருக்கிற சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து என்ன இருக்குது, தேவையில்லாத இன்ஃபர்மேஷன்ஸ் தான் இருக்குது. அதனால் வந்துட்டு நம்ம ஆனந்த் வந்து மாற்றிட்டாரு. நான் ஆனந்த் சொல்லலை, ஆனந்துக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணேன், இல்லை ஆனந்த் இந்த மாதிரிலாம் இருக்குது, இந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்க அப்படிங்கிறது எங்கள் யாருக்குமே வந்து புரியாது. நீங்கள் பர்ஃபெக்டாக எல்லாம் மார்க் பண்ணிடுறீங்க, ஆனால் இது வந்து ரொம்ப குட்டியாக இருக்குது இந்த இன்ஃபர்மேஷனு, தேவையில்லாத இன்ஃபர்மேஷன் இருக்கிறதுனால இதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். அதை வந்து மாற்றிக்கிட்டாரு. ப்ளஸ் நிறைய பேர் வந்து அதை இப்போ கூட மாற்றிக்கிட்டே வந்துக்கிட்டே இருக்கிறீங்க. எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப நன்றி. இதில் வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த ட்ரேடிங் வியூலேயே நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த இடத்துல ரைட் ஹேண்ட் கார்னர் டாப் கார்னரில் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு ஃபோட்டோ பிடிக்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்குதா? அந்த ஃபோட்டோ பிடிக்கிற விஷயத்தை ஒரு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா download image, copy image, copy link இந்த மாதிரிலாம் வரும். டவுன்லோடு வந்து உங்களுக்கு தேவை அப்படின்னா எதனாச்சும் ஒரு அனாலிசிஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவைன்னா டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க, காப்பி ஆகிடும், சேவ் ஆகிடும். அப்படி இல்லைன்னா வெறும் காப்பி மட்டும் அழுத்துங்க, வேறு எதுவுமே பண்ண, வெறும் காப்பி. அப்படியே உங்களுடைய ட்விட்டருக்கு போங்க. உங்கள் ட்விட்டருக்கு போயிட்டு நீங்கள் போஸ்ட் அப்படின்னு வந்து இந்த இடத்துல இருக்குது பார்த்தீங்களா, இந்த போஸ்ட்டு என்ன டேக் பண்ணி என்ன டேக் பண்ணி பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா என்னுடைய இந்த மாதிரி கடைசியாக நான் வந்து எதனாச்சும் வந்து ட்வீட் வந்து போட்டிருப்பேன். அந்த ட்வீட்டில் போய்ட்டு நீங்கள் மெசேஜாக கூட நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் அதை வந்து அப்படியே ஒன்றும் இல்லை கண்ட்ரோல் வி இல்லைன்னா ரைட் கிளிக் பண்ணி பேஸ்ட்டுன்னு கொடுத்தீங்கன்னா பேஸ்ட் ஆகிடும். என்ன சொல்ல வர்றீங்க அப்படிங்கிறத இங்கே வந்து டைப் பண்ணிவிட்டு என்னை வந்து டேக் பண்ணிட்டு at the rate of Sasi ட்ரேடர்னு take பண்ணிங்கன்னா ஈஸியாக வந்து எனக்கு வரப்போகுது. ஸோ இதை நிறைய பேர் வந்து இது எனக்கு தெரியல அப்படின்லாம் வந்து கேட்டுட்டு இருக்கீங்க. இது ரொம்பவே சிம்பிள். நீங்கள் பண்ண வேண்டியது எல்லாமே என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த மேலே இருக்கிற அந்த ஃபோட்டோ ஐக்கான் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஐக்கானை வந்து கிளிக் பண்ணுறது தான். சரியா? சரி, ஓகே. இது நான் முடிஞ்சால் ஒரு ரெண்டு மூணு தடவை ரிப்பீட் பண்ண பார்க்குறேன் அடுத்தடுத்த வீடியோஸில். சரி, ஓகே, நம்ம சார்ட்டுக்கு வருவோம். ஸோ சார்ட்டில் தேவையில்லாத லைன்ஸ்லாம் வந்து டெலீட் பண்ணிட்டீங்கன்னா தான் புது ஐடியாஸ் வந்து கிடைக்கும். என்ன புது ஐடியா இந்த சார்ட்லேயே இருக்குது. நான் வரைவா? ஏதோ என்ன நடந்துக்கிட்டு இருக்குது, ஒரே இடத்துல சப்போர்ட் எடுத்துட்டானாலே அடுத்து வந்து நீங்கள் மேலே தான் பார்ப்பீங்க. தம்பி நீ மேலே எவ்வளோ தூரமாக போகிற, ஒரே இடத்துல சப்போர்ட் எடுத்துட்டா வேற சசி நம்ம பேட்டர்னாக இருக்குமோ அப்படின்னு வந்து செக் பண்ண சொல்லியிருக்காப்புல. அப்போது ஒரே இடத்துல சப்போர்ட் எடுத்துகிட்டு மேலே இந்த ஹைக்கு போகல, ஒரே இடத்துல சப்போர்ட் எடுத்துகிட்டு மேலே அந்த ஹைக்கு போகல, ஒரே இடத்துல சப்போர்ட் எடுத்துகிட்டு மேலே வரும்போது அந்த ஹையை பிரேக் பண்ணி மேலே போகுது. அப்போ இந்த ஹையை பிரேக் பண்ணுறதுக்காக வெயிட்டிங்கில் இருக்குது. இந்த ஹையை பிரேக் பண்ணுச்சுன்னா எங்கே போகும்? சோர்ஸ்க்கே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம பேட்டர்னா நம்ம பேட்டர்ன் பிரேக் ஆகாத பாட்டுக்கு வந்து மேலே போயிட்டே இருக்குதா? ஒரே இடத்துல சப்போர்ட் எடுத்துட்டா என்ன பண்ணுவீங்க? டக்குன்னு வந்து யோசனை நம்மளுக்கு அங்கே போயிடும். எப்படி ஒரே இடத்துல சப்போர்ட் எடுத்துட்டா மேலே ட்ரெண்டு தானே ஆகணும் அப்படிங்கிற சந்தேகம் உங்களுக்கு கண்டிப்பாக வரணும். ஒருவேளை நீங்கள் ட்ரேட் எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் இங்கே போவான்னு நீங்கள் வெயிட் பண்ண மாட்டீங்க. ட்ரெண்ட் லைனுக்கு ரொம்ப பக்கத்தில் வரும்போதே நீங்கள் அந்த ட்ரேடை வந்து முடிச்சுக்க வந்து பார்ப்பீங்க. இந்த இடத்துல போயிட்டு பை ட்ரேடு எடுக்கவே மாட்டீங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், பை இங்கே தான், சப்போர்ட்டில் தான். ஸோ மேலே வந்து பையுங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை. அதையும் வந்து நல்லா தெளிவாக வந்து புரிஞ்சுக்கும். அப்போ இப்போ வந்து மேலே போக ஆரம்பிச்சிருச்சு. எப்படி போயிட்டு இருக்கிறான்னு தெரியுதா உங்களுக்கு? ஹையர் ஹை பண்ணிட்டு போகிறான். ஸோ இந்த ஹையர் ஹை பண்ணுற வரைக்கும் இப்படியே தான் போய்கிட்டே தான் இருப்பான். இது ஃபோர் ஹவர்ஸ் அப்படிங்கிறதுனால இந்த குழப்பமும் வருது. என்ன இது, டெய்லியில் வந்து மேலே போயிட்டு இருக்குது, டெய்லியில் மேலே போயிட்டு இருக்குது, ஒன் ஹவரில் பார்க்குறேன் கீழே வந்துகிட்டு இருக்குது, அதே ஃபைவ் மினிட்ஸில் பார்க்குறேன் மேலே போயிட்டு இருக்குது. இது எப்படி நான் வந்து பண அணுகிறது அப்படின்னா அது அப்படிதாங்க. ஏன்னா ஹையர் டைம் ஃப்ரேம் மேலே போகுது அப்படின்னா ஒன் ஹவரில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் போயிட்டு இருக்கும். சரிங்களா? ஒன் ஹவரில் இப்படி தான் போயிட்டு இருக்கும். அப்போது இந்த ஒன் ஹவர் வந்து நீங்கள் ஃபைவ் மினிட்ஸில் போய் பார்க்கணுன்னா இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, இந்த மேலே போச்சு பார்த்தீங்களா ஒன் ஹவரில், அதே ஃபைவ் மினிட்ஸில் வந்து இப்படி தான் போயிட்டு இருக்கும்.
ஸோ அந்த ஹையர் டைம் ஃப்ரேமை வந்து நீங்கள் பையன்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த லோயர் டைம் ஃப்ரேமில் என்ன பண்ணுவீங்க? கீழே வரும்போது பைக்கான வாய்ப்பு இருக்குதான்னு பார்ப்பீங்க. ஹையர் டைம் ஃப்ரேமில் மேலே போகுதுன்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த சப்போர்ட்லேருந்து மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே இந்த இடத்துல சப்போர்ட் எடுத்துருக்குது, அதனால் வந்து இங்கேயும் சப்போர்ட் எடுக்க வாய்ப்பு இருக்குது, அதனால் வந்து மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா லோயர் டைம் ஃப்ரேம் போய் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? செல்லு மாதிரி காட்டுவான், ஆனால் செல்லு எடுக்க மாட்டீங்க. ஏன்? Because நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க இந்த டைம் ஃப்ரேமில் மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, ஏன்னா ப்ரைஸ் வந்து சப்போர்ட்டுக்கு வந்துருச்சு, இந்த பெரிய டைம் ஃப்ரேமில் ட்ரெண்ட் லைன் கிட்ட வந்துருச்சு ப்ரைஸு, அதனால் திரும்ப ரிஜெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குது. இந்த இடத்துல நல்ல ப்ரெஷர் க்ரியேட் ஆகிடுச்சு, ஐதர் கீழேயோ இல்லை மேலேயோ பிரேக் ஆக வாய்ப்பு இருக்குது, அதனால் இந்த இடத்துல நான் கொஞ்சம் வெயிட் பண்ணுவேன் ட்ரேட் எடுக்கிறதுக்கு. ஸோ இவ்வளோதாங்க விஷயம். அதனால தான் நீங்கள் ஹையர் டைம் ஃப்ரேமே பார்க்குறீங்க. சரியா? டெய்லியில் போய் பார்ப்போமா என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. ஸோ டெய்லியில் நம்ம இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து கணிச்சு வந்து வச்சுருந்தோம். நம்ம பேட்டர்ன் மாதிரி இது வந்து ஒர்க் ஆகுமா அப்படின்னு எதிர்பார்த்தோம். எப்போ அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த லெவலை கட் பண்ணி கீழே வரும்போது, ஒருவேளை கீழே வந்து இருந்ததுன்னா இது சரியான பையாக இருந்திருக்கும். இப்படி போயிட்டு இப்படி வந்து இப்படி வந்து போயிருக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் கீழே வரவே விடலை, விடாமல் இது வந்து இந்த மாதிரி வந்து பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. இருந்தாலும் இன்னும் இந்த ட்ரெண்ட் லைன் இருக்கிற ஏரியாலேயே தான் ப்ரைஸ் இருக்குது. It has a good chance to fall to this level. ஒருவேளை இந்த இடத்துக்கு வந்ததுன்னா என்ன பண்ணுவீங்க? பைக்கான வாய்ப்பு இருக்குதான்னு தேடி கண்டுபிடிச்சி பை பண்ண பார்ப்பீங்க. சரியா? இது வந்து இவ்வளோ தூரம் வருமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ப்ரீவியஸ் லோஸை கட் பண்ணணும், அவ்வளோதான். ஸோ லோஸை எப்போ வந்து கட் பண்ணது? இதே விஷயத்தை நீங்கள் ஒன் ஹவர்லேயும் பார்க்கலாம். ப்ரீவியஸ் ஐயை கட் பண்ணாமல் அவன் பாட்டுக்கு வந்து வந்துகிட்டே இருப்பான். ஒன்ஸ் வந்து அந்த லெவல்ஸுக்கு வரும்போது க்ரீன் ஆகிறானா மறுபடியும் வந்து அவன் பாட்டுக்கு வந்து மேலே போக ஆரம்பிச்சிட்டான். ஸோ இப்படி புல் பேக் வந்துட்டு மேலே போய் திரும்ப இப்படி வரலாம், வந்ததுன்னா பை. ஸோ அதை வந்து அந்த மைண்ட் செட்டில் வந்து கொண்டுட்டு வரணும். வந்ததுன்னா பை. ஒருவேளை இதை தாண்டிட்டானா மறுபடியும் வந்து இந்த ஹைக்கு வந்து போயிடுவோம். புது ஹை வைக்கிறதுக்கும் நிறைய வந்து வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே வந்து ஒரு ஃபால் ஆகி ஒரு புல் பேக்கு, ஃபால் ஆகி ஒரு புல் பேக்கு, இந்த புல் பேக்குக்கு வந்து தான் இங்கே வந்து ரிஜெக்ட் ஆகி கீழே வந்தது ப்ரைஸ். இப்போ திரும்ப வரும்போது இந்த லெவலுக்கே வந்துருச்சுன்னா ஒரு சின்ன ரிஜெக்ஷன் எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து பிரேக் ஆகி நல்லா போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது டெய்லியில், டெய்லியை பொறுத்த வரைக்கும். வீக்லியில் என்ன நடந்துகிட்டு இருக்குது? வீக்லியில் சூப்பராக வந்து ப்ரைஸ் வந்து ட்ரெண்ட் ஆகிறது வந்து அழகாக தெரியுது அவங்களுக்கு. சும்மா அப்படி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து கிளியராக தெரியும், ஆஹா அழகாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது ப்ரைஸ் அப்படிங்கிற மாதிரி வந்து. அப்போ இதில் எங்கேயாச்சும் ஒரு வீக்னஸ் மட்டும் இருந்தது அப்படின்னா, ஏன்னா மேலேருந்து கீழே வந்திருக்குது ஒரு புல் பேக்கு, கீழே வந்திருக்குது ஒரு வீக்னஸ் இங்கே எங்கேயா பார்த்தீங்கன்னா திரும்பவும் கூட கீழே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எதை கட் பண்ணணும்? இதை கட் பண்ணணும். கட் பண்ணால் தான் கீழே, இல்லைன்னா கிடையவே கிடையாது. அப்படியே மேலே வந்து போக ஆரம்பிச்சிருவோம். சரியா? சரி, ஓகே, ரைட். நம்ம திரும்பவும் வந்து இன்றைக்கி என்ன நடந்தது, அதாவது திங்கட்கிழமை அன்றைக்கி என்ன நடந்ததுன்னு பார்த்துருவோமா?
சரி, ஓகே, பிரேக் அவுட் ஆகி மேலே ஓப்பன் ஆகிடுச்சுங்க. ப்ரைஸ் வந்து மேலே போயிடுச்சு. இதில் இருக்கிறதுலே வந்து ஹையஸ்ட் லெவலுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இங்கே இருக்குது லெவலு. ஸோ அந்த லெவலை வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கிறீங்க. ஸோ ஹையஸ்ட் லெவல்ஸை இதெல்லாம் டெலிட் பண்ணிடுறேங்க. ஹையஸ்ட் லெவல்ஸை வந்து மார்க் பண்ணுறீங்க. ஸோ காலையில் ஓப்பனே வந்து அங்கே நடந்துருது. ஓப்பன் ஆனோன்னா ப்ரைஸ் வந்து என்ன ஆகுது, கீழே நல்லா வந்து வரும். இந்த கீழே வரும்போது வந்து உங்களுக்கு சப்போர்ட் லெவல் வந்து எந்த இடத்துல இருக்குதுன்னு பார்த்துட்டிங்கன்னா, ஏற்கனவே வந்து எந்த இடத்துல ரொம்ப நேரமாக நின்று வந்து போயிருக்குது ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இந்த லெவல் ரொம்ப நேரமாக, அதாவது ஒரு பத்து இருபது முப்பது நாற்பது நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆச்சுங்க இந்த இடத்துலேருந்து அவன் வந்து மேலே போகிறதுக்கு. மேலே போயிட்டு கீழே தான் வந்திருக்கிறான். ஆனால் நாற்பத்தஞ்சு நிமிஷமாக இந்த இடத்துல வந்து சப்போர்ட் பையர்ஸ் வந்து கண்டினியூஸாக பை பண்ணியிருக்கிறான். ஸோ மேலே போனவன் அங்கேருந்து ரிஜெக்ட் ஆகி கீழே வரும்போது வந்து எப்படி வந்திருக்கிறான்னு பார்த்தீங்கன்னா, ப்ரீவியஸ் ஹைஸை வந்து கட் பண்ணாமல் அவன் பாட்டுக்கு வந்து கீழே வந்துக்கிட்டே இருக்கிறான். எனர்ஜியாக, அதாவது அணைய போகிற விளக்கை தான் சுடர் விட்டு எரியும் அப்படிங்கிற நம்மளுடைய பழமொழிக்கு ஏற்ற மாதிரி நேராக வேகமாக, இங்கெல்லாம் வந்து அவ்வளோ வேகமாக வரல பார்த்தீங்களா. எவ்வளோ வேகமாக வந்திருக்கிறான், இவ்வளோ வேகமாக வந்திருக்கிறான். எவ்வளோ தூரம் வந்திருக்கிறான், இவ்வளோ தான் வந்திருக்கான். எவ்வளோ தூரம் வந்திருக்கிறான், இவ்வளோ தான் வந்திருக்கான். இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா தூரம் வந்திருக்கிறானா. வந்த உடனே ஒரு ரிஜெக்ஷன். எந்த இடத்துல ஏற்கனவே நாற்பத்தஞ்சு நிமிஷம் எந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து தடுமாறுச்சோ மார்க்கெட்டு, அதுக்கப்புறம் மேலே போச்சோ அதே இடத்துக்கு வந்தோன்னா மறுபடியும் வந்து பையர்ஸ் வந்து உள்ளே வர்றாங்க. இந்த பையர்ஸ் என்ன பண்ணுறாங்க, மேலே போய் ஒரு சின்ன புல் பேக் வருது, இந்த லெவலுக்கு வர முடியல, வர முடியாமல் மேலே போகிறாங்களா, ஒரு பெரிய ஃபால் ஆச்சு, கண்டினியூஸாக மேலே போனால் பாருங்கள். இது வந்து எதிர்பார்க்க முடியாது. இது வந்து நம்ம வந்து எப்படி எதிர்பார்ப்போம் அப்படின்னா, இப்படி யூஸ்வலாக நடக்கிறது. எங்கேயாச்சும் ஒரு தடவை வந்து தப்புனாப்புல இந்த மாதிரி வந்து நடக்க வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை நீங்கள் ட்ரேடில் இருந்தீங்கன்னா ஜாக்பாட் தான். ஏன் கண்டினியூஸ் புல்லிஷ்னஸாக ஆச்சுன்னா என்னதுக்காக நீங்கள் வெயிட் பண்ணுவீங்க? ஒரே ஒரு பியரிஷ் கேண்டில் க்ளோஸ் வெயிடா நான் வெளியே வந்துடுறேன்டா அப்படின்ட்டு நீங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இதெல்லாம் என்ஜாய் பண்ணலாம் நீங்கள். ஒரே ஒரு பியரிஷ் க்ளோஸ் அவ்வளோதான், வெளியே வந்துடலாம். இல்லைன்னா ஆல்மோஸ்ட் இந்த லெவலுக்கு வருதா, வந்தோடனே இதுக்கு மேலேயும் போவானா, வாய்ப்பு ரொம்ப கம்மி, போதும்ப்பா கொடுத்த வரைக்கும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வெளியிலேயும் வந்துடலாம். எப்போவுமே அதுதான் வந்து நல்ல ப்ராக்டிஸும் கூட, சரியா? அப்போ இங்கே இருந்து வந்து என்ன பண்ணிடுறேன்னா, இந்த ப்ரீவியஸாக ஏற்கனவே இன்றைக்கி காலையில் மேலே போயிட்டு இவ்வளோ தூரம் கீழே வந்து மேலே சடனாக வந்தான் பார்த்தீங்களா, இந்த லெவல்லேருந்து கீழே போயிட்டான், தெரியுதா? ஒரே ஒரு பியரிஷ் கேண்டில் தான் வந்தது. இவ்வளோ பெரிய மூமெண்டமில் ஒரே ஒரு பியரிஷ் கேண்டில் தான் வந்தது. அந்த ஹைஸாக அதுக்கப்புறமா வந்து டச்சே பண்ணல. நான் ட்வீட்டும் போட்டிருந்தேன், எக்கச்சக்க ட்ரேட்ஸ் இது. இதெல்லாம் என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா இப்படி வந்து இப்படி வருது, இப்படி வந்து இப்படி வருது, இப்படி வந்து இப்படி வர முடியலை. இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு வந்தது பார்த்தீங்களா. இந்த தடவை வந்திருந்தா எங்கே வந்திருக்கணும், இங்கே வந்திருக்கணும். வராமலேயே அப்படி திரும்புகிறான் பார்த்தீங்களா. ஆஹா, கொஞ்சம் எனர்ஜியாக கீழே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு கிளியராக வந்து தெரியணும்.
ஒன்ஸ் இந்த லோவை கட் பண்ணுறான்னா இன்னொரு லோ வைக்க போகிறான்னு தான் அர்த்தம். எந்த இடத்துல இருந்து மறுபடியும் மேலே வர வாய்ப்பு இருக்குது? இங்கேயே கூட வர வாய்ப்பு இருக்குது. ப்ரைஸ் எப்படி வருவான்? படிக்கட்டில் இறங்கி வருவான். அவன் இறங்குற வரைக்கும் நீங்கள் அதை மட்டும் ஃபாலோ பண்ணால் போதும். ஏற ஆரம்பிச்சா நான் படிக்கட்டில் என்ன பண்ணுவான்? ஏறி அவன் பாட்டுக்கு வந்து போய்கிட்டே இருப்பான். ஸோ இந்த படிக்கட்டில் இறங்குறதும் ஏறுறதையும் நீங்கள் வந்து பிடிச்சிக்கிட்டிங்கன்னா எங்கேயா ஒரு இடத்துல தான் இந்த மாதிரி வந்து ஜம்பிங் நடக்கும். அதுவும் எப்போவாச்சும் ஒரு தடவை தான் நடக்கும். மற்ற எல்லா நேரங்கள்லையும் அவன் இதைத்தான் பண்ணுவான், தொடர்ச்சியாக பண்ணுவான். அப்போது வேறு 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 மெத்தட்ஸ்லாம் கற்றுக்கணும், பேட்டர்ன் கற்றுக்கணும், இந்த பேட்டர்னு அந்த பேட்டர்னு அதெல்லாம் வேணாம். படிக்கட்டு யார் ஸ்ட்ராங்காக இருக்கிறா, பையர்ஸா செல்லர்ஸா? ஸோ ஒரு சின்ன பேட்டர்ன் இந்த மாதிரி வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா டக்குன்னு ஒரு நல்ல எனர்ஜியோடு வந்தான்னா அப்போ அந்த ரேஞ்சிலேருந்து எங்கேயோ இருந்து மேலே போக வாய்ப்பு இருக்குது. சும்மா அனுபவத்தில் கற்றுக்கிட்டதுங்க. இப்போ இந்த இடத்துல உங்களுக்கு இந்த லெவல் இந்த லெவல்ஸ் தான், அவ்வளோதான், ப்ரீவியஸ் லெவல்ஸ் தான். அதை எப்போல்லாம் கட் பண்ணுறானோ அப்போல்லாம் வந்து மேலே போய்கிட்டே இருப்பான். ஃபஸ்ட்டு டைமு லோ வைக்கும்போது வந்து கீழே வரமாட்டான். அது எப்போ வராமல் இருக்கிறானோ அதே சமயத்தில் மேலேயும் கட் பண்ணுறானோ நம்ம முடிவு பண்ணிடலாம், ஓகே இவன் கொஞ்ச நாச்சும் மேலே போவான்னு. எது வரைக்கும் மேலே போவான்? இந்த ப்ரீவியஸ் ஹை இருக்குது பார்த்தீங்களா, இதை நோட் பண்ணிங்களா? எவ்வளோ சின்ன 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 கேண்டிலாக இருக்குது. இந்த இடத்துக்கு ரொம்ப பக்கத்தில் வந்தோன்னே எவ்வளோ எனர்ஜெட்டிக்காக இருக்குது பார்த்தீங்களா? அணைய போகிற விளக்கு மாதிரி இல்லை, எனர்ஜெட்டிக்காக இருக்குது. எந்த இடம்? இந்த இடம் கரெக்டாக ரெசிஸ்டன்ஸில் விளக்கு வரும்போது அணைய போகிற விளக்கு மாதிரி வந்து அவன் பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிட்டான். இங்கெல்லாம் நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா நல்லா பையிங்க, நல்லா பையிங், நல்லா பையிங், பையிங் கம்மியாயிடுச்சா? பையிங் கம்மியாயிடுச்சா? ஏன்? Previous resistance. அடுத்த கேண்டில் பீரிஷாவே முடிஞ்சிருச்சு. அடுத்து கீழே போக முடியாமல் மேலே வந்தான், ஆனால் மேலே போக முடியல. கீழே போ போயிட்டு மேலே வந்தான், மேலே வரல. கீழே போக முடியாமல் வந்தான், ஆனால் மேலே கட் பண்ணல. போக முடியாமல் வந்தான், மேலே கட் பண்ணல. சரிங்களா? சரி, ஓகே. அப்போது இந்த அணைய போகிற விளக்கு ஓகே, சுடர் விட்டு எரியுது, மேலே போகுது, எல்லாம் ஓகே. லோவை கட் பண்ணணும்ல, லோவை கட் பண்ணாதான் கீழே போவான், இல்லைன்னா கீழே போகவே மாட்டான், மாட்டவே மாட்டான். இந்த இடத்துல என்ன பண்ணான்? கீழே மேலே கீழே மேலே போயிட்டு மறுபடியும் பிரேக் ஆகி மேலே தான். எப்படி? மறுபடியும் பிரேக் ஆகி மேலே தான் போனான். இந்த இடத்துல ஒரு சின்ன கன்சல்டேஷன் பண்ணிட்டு மேலே போனான் பார்த்தீங்களா? இந்த லெவலில் கட் பண்ணோம்னா எது லெவலு? இதுதான் லெவலு. அப்புறம் மேலே போயிட்டு கீழே இந்த இடத்துல வந்திருக்கிறான்.
அப்போது தொடர்ச்சியாக வந்து இந்த இடத்துல படிக்கட்டு ஏறுற மாதிரி காமிச்சிருக்கிறான், கீழே வந்திருக்கிறான். இந்த லெவலையும் அவன் கட் பண்ணவே இல்லை. கீழே மேலே கீழே மேலே அவன் பாட்டு வந்து போயிட்டு வந்துட்டு இருந்தான், கீழே வர முடியாமல் கட் பண்ணான், மறுபடியும் மேலே போயிட்டான். இது ஒரு ப்ரோட்டோடைப் மாதிரி சின்னதாக அதே மாதிரி ட்ரை பண்ணியிருக்கிறான். ட்ரை பண்ணி மேலே வந்தான், கொஞ்சமாக வந்தான், நல்ல லாங் கன்சல்டேஷனை மறுபடியும் வந்து மேலே போயிட்டான். படிக்கட்டில் ஏறுறான் அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சதுக்கப்புறமா லோவை கட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கொடுக்காம போயிட்டே இருக்கிறானா, இது நீங்கள் அப்படியே என்ஜாய் பண்ணியிருந்துருப்பீங்க. அட்லீஸ்ட் நீங்கள் நியூயார்க் டைமில் தான் நான் வந்து ட்ரேடே பண்ணுறேன்ப்பா, நான் நியூயார்க்கில் தான் இருக்கிறேன், நைட்லாம் தூங்கிடுவேன், மார்க்கெட்டு காலையில் ஒரு ஒம்பது மணிக்கு ஆரம்பிக்கும் போது தான் நான் வந்து ட்ரேடிங்கே நான் வந்து பார்ப்பேன் அப்படின்னா உங்களுக்கும் வந்து ட்ரேடு இருக்குது. கன்சால்டேஷன் கன்சால்டேஷன்லேருந்து பிரேக் ஆச்சுன்னா என்ன ஆகும்? கண்ணா பின்னான்னு போகும். நம்ம நிறைய தடவை பார்த்துருக்கோம், நிறைய தடவை பேசியிருக்கிறோம். போச்சா அதே மாதிரி மேலே மேலே தான் பிரேக் ஆகும். இல்லை, ட்ரெண்டு இவ்வளோ தூரம் வந்திருக்கிறான், கீழே பிரேக் ஆகிறது கூட வாய்ப்பு இருக்குது. ஆனால் சிக்னல் என்ன, எது சிக்னலு? கீழே வரைக்கும் வந்திருக்குதா? வராமல் மேலே போனானா பிரேக் ஆகி போயிட்டான். நல்ல புல்லிஷாக போகிறானா, சின்ன ரிவர்சலு, சின்ன கன்சால்டேஷனு, கீழே வர முடியல, பிரேக் ஆகி மேலே போயிட்டான். ஸோ மேலே என்னடா அவன் போய்கிட்டே இருக்கிறானே, என்னப்பா நடக்குது அப்படின்னு நீங்கள் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது என்னாச்சு, ஃபஸ்ட் டைமாக இந்த இடத்துல வந்து இவ்வளோ பெரிய ரெசிஸ்டன்ஸ். ஸோ இதெல்லாம் கன்சல்டேஷனு, இது ஏற்கனவே வந்து நடந்த மாதிரியே வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. அதெல்லாம் விட்டுருங்க. நேராக மேலே வந்தான், ஒரு சின்ன ரிவர்சல் நேராக மேலே வந்தான். இந்த இடத்துல ஒரு பெரிய பியரிஷ்னஸ் வந்து காட்டுது. ஸோ மார்க்கெட்டு ஏற்கனவே ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த லெவல்லேருந்தே ரிஜெக்ட் ஆகும்னு பார்த்தா அந்த லெவலில் கொஞ்சம் மேலே வரைக்கும் போயிட்டு லிக்விடிட்டி ரன் பண்ணிவிட்டு அங்கேருந்து வந்து பெருசாக வந்து கீழே வந்தது. புல் பேக், ஒருவேளை நீங்கள் ஏற்கனவே எடுத்த பையை க்ளோஸ் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இந்த புல் பேக்கை வந்து போக முடியாமல் இப்படி கீழே வந்ததுனாலே சோழியை முடிச்சிருவான்னு நீங்கள் வந்து முடிவு பண்ணிடலாம். இந்த இடத்துல எங்கேயா பையெல்லாம் எடுத்திருந்தீங்கன்னா, இல்லை ஏற்கனவே காலையிலேருந்தே பையில் இருக்கிறீங்க அப்படின்னா அதை எல்லாத்தையும் நீங்கள் க்ளோஸ் பண்ண வேண்டிய கட்டம் இந்த இடத்துல வந்து வந்துருச்சுன்னு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஏன் கொஞ்சம் மேலே போய் கீழே வந்துட்டான். இங்கெல்லாம் அது நடக்கலை, கீழே வந்துட்டு மேலே போயிருக்கிறான், கீழே வந்துருக்கிறான், ஆனால் மறுபடியும் மேலே தான் போனான். அந்த லெவல்ஸை கட் பண்ணவே இல்லை. இங்கே அப்படி இல்லை, லெவல்ஸை கட் பண்ணி கீழே வந்துட்டான். அதுக்கப்புறமா என்ன பண்ணியிருக்கான்னு பாருங்கள், ரொம்பவே ஸ்மூத்தாக எந்த விதமான ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் அவன் பாட்டு கீழே வந்தான். அப்படியே பொடிநடையாக கீழே வந்து கீழே வந்து மார்க்கெட்டை முடிச்சாச்சு.
அப்போ இப்போ கூட நீங்கள் இந்த ட்ரெண்டை ஃபாலோ பண்ணி தான் போகிறோம். நான் என்ன சொல்லியிருந்தேன், ஒருவேளை லோயர் லோ, ஏன்னா நம்ம டெய்லியில் ட்ரெண்ட் லைன் பக்கத்தில் இருக்குது, ஃபோர் ஹவர்ஸில் ட்ரெண்ட் லைன் கிட்டே இருக்குது, அங்கேருந்து ரிஜெக்ஷன் ஆச்சுன்னா இவ்வளோ தூரம் வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னா நம்ம அது ஒன்று மைண்டில் வந்து இருக்குது பார்த்தீங்களா. அதனால் ஒருவேளை லோயர் லோ வச்சான்னா நல்லா கீழே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது மைண்டில் இருக்கிறதுனால நம்ம காலையிலேயே என்ன ட்வீட் போட்டோம், ஒருவேளை லோயர் லோ பண்ணுனா அப்படின்னா if the price makes lower low then it may reach the trend line for the day. எந்த இடத்துல ஒன் ஹவரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ட்ரெண்ட் லைனை தொட்டுக்கிட்டே ப்ரைஸ் வந்து மேலே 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 போகுது. ஒருவேளை லோயர் லோ பண்ணிட்டான் அப்படின்னா, அதாவது நேற்று நைட்டு வந்து பண்ணால் பார்த்தீங்களா, கொஞ்சம் மேலேருந்து கீழே வந்து ஒரு சின்ன புல் பேக் அப்புறம் இப்படி கீழே வந்தால் பார்த்தீங்களா, அப்படியே பொடி நடியாக கீழே வந்துட்டான்ல, அந்த மாதிரி வந்து if it makes lower low it will reach this trend line to take the support. சரியா? ஆனால் இங்கே வந்து என்ன பண்ணியிருக்கோம், அடுத்த ட்வீட்டே வந்து நம்ம என்ன பண்ணுறோம், no signs of lower low, no signs of lower low. அப்பாட்டுக்கு இது வந்து போயிட்டு இருக்குது. எப்படி வந்து மேலே போகுது, இந்த மாதிரி உங்களுக்கு ட்ரெண்டை பிரேக் பண்ணி பிரேக் பண்ணி மேலே போயிட்டு இருக்கு. எங்கே போயிருக்கு, இந்த ஹைக்கே போயிடுச்சு. இந்த ஹைக்கு போன உடனே நம்ம எந்த ஹைக்கு போனாலும் நம்ம எதை வந்து எதிர்பார்ப்போம், லோயர் லோ. அப்போ ட்ரெண்ட் லைன் சப்போர்ட் லைக்லி அப்படின்ட்டு அடுத்த ட்வீட்டு என்னது இது, ப்ரைஸு நேராக அந்த இடத்துல, அதாவது இந்த ஹையை ரிஜெக்ட் பண்ணிட்டேன். இங்கெல்லாம் வால்யூம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த வால்யூம் அப்படியே இந்த இடத்துல நின்று போச்சு. அந்த இடத்துல இருந்து தான் பொறுமையாக கீழே இவ்வளோ தூரம் வந்துருக்குது ப்ரைஸு. அப்போ அதே இடத்துல வந்து ரிஜெக்ஷன் காட்டுறான் பார்த்தீங்களா, அங்கேருந்து வேகமாக கீழே வர்றான் பார்த்தீங்களா, வேகமாக கீழே வர்றான். இங்கே எப்படி வந்தான், வேகமாக வந்தான். இங்கே எப்படி வந்தான், வேகமாக வந்தான். அப்போது எவ்வளோ வேகமாக வந்தாலும் சரி, ஒரு ட்ரெண்ட் லைனை மட்டும் நீங்கள் வரைஞ்சி வச்சுக்கிட்டு இந்த இடத்துல நீங்கள் பாசிபிள் ட்ரேட்ஸ் பை தான். பாசிபிள் ட்ரேடு என்னது, பை தான். So trend line support likely அப்படின்ட்டு ஒரு ட்வீட் ஒன்று போட்டோம். அதே மாதிரி ட்ரெண்ட் லைன்லேருந்து ப்ரைஸ் வந்து மேலே போயிடுச்சு. ஸோ இந்த ட்ரெண்ட் லைன் வரையுது, சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வரைகிறது எல்லாமே வந்து இப்படி தான். நீங்கள் வரைஞ்சி பழகணும், நிறையா ப்ராக்டிஸ் எடுக்கணும். நிறையா ப்ராக்டிஸ் எடுத்தீங்கன்னா இது லைவ் சார்ட் வந்து இங்கே இருக்குது. ஸோ நிறைய ப்ராக்டிஸ் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஜெயிக்கலாம். திரும்ப கூட ட்ரெண்ட் லைன் வந்து தான் மேலே போயிருது ப்ரைஸ். ஸோ ஒரு தடவை ரெண்டு தடவை படி ஏறிட்டான், மூணாவது தடவை படி ஏறிட்டான், நாலாவது தடவையும் ஒரு ஹையை வச்சிட்டான். ஒரு வேளை கீழே வந்தான்னா லோவை கட் பண்ணான்னா அப்படியே வந்து கொஞ்சமாக வந்து கீழே போகிறதுக்கான வாய்ப்பு நிறையாவே இருக்குது. சோர்ஸுக்கு வந்துட்டு கூட திரும்ப வந்து ரிவர்சல் ஆகலாம். சரியா? இதெல்லாம் வந்து என்ன ஆச்சு அப்படிங்கிறத நம்ம நாளைக்கு பார்ப்போம். ஸோ செஷன் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு ஆயிரம் பேரை போய் ரீச் ஆகிருக்கு. இந்த வீடியோவும் வந்து இதே மாதிரி வந்து உங்களை எல்லாத்தையும் வந்து ரீச் பண்ணணும்னு நான் நம்புகிறேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். கண்டிப்பாக நிறையா பயிற்சி பண்ணுங்கள். சார்ட்டில் என்ன சொல்ல வர்றான் அந்த சார்ட் மொழியை வந்து கற்றுக்கோங்க. சரியா?
அந்த மொழியை கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து சக்ஸஸ் பண்ணிடலாம். அதை கற்றுக்கணுன்னா என்ன பண்ணணும்? நிறையா பயிற்சி பண்ணணும். நிறைய பயிற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து ஜெயிக்கலாம். trading வந்து யாரை நம்பியும் நீங்கள் இந்த பணங்காசை வந்து உங்கள்கிட்ட நீங்கள் ஹார்டு earnmoneyயை வந்து யாரை நம்பியும் வந்து கொடுக்காதீங்க. யாருக்கிட்டேருந்தும் வந்து கால்ஸ்லாம் வாங்கணும்னு நினைக்கவே நினைக்காதீங்க. இதெல்லாம் சும்மா ஒரு செவன் ஹண்ட்ரட் டாலர்ஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துருங்க. ஒரு லாட் போட்டிருந்தீங்கன்னா போதும். Just like that. இந்த ட்ரெண்ட் லைனை பேஸ் பண்ணி ட்ரேட் எடுத்துருக்கீங்க, அவ்வளோதான். So it's keep your trade simple. நான் அடிக்கடி சொல்லுவேன், கீப் your trade simple. இந்த மாதிரி ரொம்பலாம் ஃபிபனாச்சிலாம் கேட்குறாங்க, இல்லை வேறு எது ஏதோ நிறைய என்னென்னமோ விஷயம்லாம் கேட்குறாங்க ட்ரேடிங்கில். எதுவுமே வேணாம். நீங்கள் ஃபிபனாச்சி இதில் வந்து போட்டிங்க அப்படின்னா வந்து என்ன வரும்? இங்கேருந்து இங்கே வந்து ஃபிபனாச்சி போட்டிங்க அப்படின்னா கரெக்டாக வந்து உங்களுக்கு சிக்ஸ்டி ஒன் பாயிண்ட் எயிட்டில் வந்து போயிடுச்சு பார்த்தீங்களா? சப்போர்ட் எடுத்துகிட்டு போயிடுச்சு பார்த்தீங்களா? அதுதான் சிக்ஸ்டி ஒன் பாயிண்ட் எயிட் தான் கோல்டன் ரேஷியோன்னு அடித்து பேசுவாங்க. இது எல்லா இடத்துலையும் வந்து ஒர்க் ஆகுமானா கிடையாது. ஃபிஃப்டிலேருந்து மேலே போவோம் பார்த்தீங்களா? ஃபிஃப்டிலேருந்து போயிடுச்சு பார்த்தியா? எப்போ ஃபிஃப்டிலேருந்து போவோம், எப்போ சிக்ஸ்டி ஒன்லேருந்து போவோம், எப்போ தேர்ட்டி எயிட்லேருந்து போவோம் தெரியாது. அதனால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் கவனத்தை செலுத்தாமல் சும்மா ரெண்டு மூணு கோடை போட்டு ட்ரேட் பண்ணிட்டு சிம்பிளாக வந்து முடிக்க வந்து பாருங்கள். சரியா? ஸோ இவ்வளோ நேரம் பொறுமையாக நீங்கள் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. வணக்கம்.